Welcome to my channel. இந்த மாதிரி ஒரு பொடி இருந்தால் போதும், இட்லி தோசை சாதத்தோடு வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு நெய் போட்டு கலந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப சத்தானது. இது என்ன பொடின்னு பார்க்கலாம் வாங்க. எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். பெரிய நெல்லிக்காய் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு முதல்ல பார்த்துடலாம். ஆறு நெல்லிக்காய் துருவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். கால் கப் கடலை பருப்பு, அரை கப் உளுந்து, எட்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள், ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு துண்டு கட்டி பெருங்காயம், ஒரு கை கறிவேப்பிலை. இதையெல்லாம் முதல்ல எப்படி வறுத்துட்டு அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சத்தானது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு முதல்ல உளுந்தை போட்டு வறுத்துக்கலாம். உளுந்தை அடுப்பை சிம்மில் வச்சுட்டே வறுக்கணும், அப்போ தான் கருகாமல் இருக்கும். நல்லா செவந்து வாசனை வரணும், அது வரையில் வறுத்துக்கலாம். தோலோடு இருக்கிற உளுந்தை பயன்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப சத்தானதும் கூட. உளுந்தை வறுத்து எடுத்துட்டு அதே கடாயில் கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். பொறுமையாக அஞ்சு நிமிஷம் போல் வறுத்தோம்னா உளுந்து நல்லா செவந்து வந்துடும். இப்போது உளுந்து வறுவட்டுருச்சு, எடுத்து வச்சிடலாம். வேறு தட்டில் மாற்றி வச்சுட்டு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பையும் சிம்மில் வச்சுட்டே வறுத்து எடுத்துக்கலாம். கருகாமல் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எடுத்து வச்சுருக்கிற மல்லியை போட்டுட்டு வாசனை வரும் வரையில் வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகாய் போட்டு வறுத்துக்கலாம். பெருங்காயத்தையும் பொரித்து எடுத்துடலாம். எள்ளை போட்டு வறுத்துக்கலாம். எள் பொரிஞ்சதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். துருவி வச்சுருக்கிற நெல்லிக்காயை போட்டு வறுத்துக்கலாம். அதனோட ஈரத்தன்மையெல்லாம் போயிடணும், நல்லா ஃப்ரை ஆகி வரணும், செவந்தும் வரும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பொறுமையாக வறுத்து எடுத்தோம்னா இந்த மாதிரி ஃப்ரை ஆகிரும். முதல் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம், கல்லுப்பும் போட்டு வறுத்துடலாம். கல்லுப்போட ஈரத்தன்மையும் போயிடணும். பொடிகளுக்கு எப்பவுமே உப்பும் வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு மாதம் வரையில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுட்டு முதல்ல இதையெல்லாம் அரைச்சிட்டு கடைசியில் நெல்லிக்காயும் போட்டு அரைச்சிட்டு வந்தோம்னா நெல்லிக்காய் பொடி ரெடியாகிருச்சு. சூடான சாதத்தில் வச்சு சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களே செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.